இதுதான் காரைநகரில் உள்ள வெளிச்ச வீடு.
இங்கே அருகில் பார்த்தா இடிவடைஞ்ச நிலையில் ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. இது ஜெயில் என்று கருதப்பட்டது. வாங்க உள்ளுக்க போய் பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு. இப்போ கனகாலமாக பாவி படையில் ஒருத்தரும் இப்போ டூரிஸ்ட் வந்து பார்த்துட்டு போவினம். மற்றும்படி இதெல்லாம் வெறும் காடாக தான் இருக்குது. இந்த முருங்கை கல்லில் கட்டியிருக்கணும், முருங்கை கல்லில் கட்டியிருக்கணும். அங்கே கல்லெல்லாம் வச்சு கட்டியிருக்கணும். அதான் சுண்ணாம்பு கல் கட்டுறது தான். நிறைய அறைகள் இருக்குது. முடிய உள்ளே போய் பார்ப்போம். இதுக்குள்ளே பத்தையெல்லாம் வளர்ந்துருக்குது. இது ஒரு குசுனி கிச்சனாக இருந்திருக்கலாம் என்று நினைக்கிறோம். அப்படி தான் இருக்குது. நாயுனி மரமெல்லாம் வளர்ந்து பூத்திருக்குது. இது வெளிப்பக்கம், பின்பக்கம், அதாவது நீங்கள் வர்ற பாதைக்கு பின்பக்கம் ஆள் எல்லாம் இருக்குது. இங்கே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய டாய்லெட் போல் இருக்குது. அந்த காலத்துலேயே பிரிட்டிஷ் ஆக்கள் இப்படி கட்டியிருக்கிறேன். இது பின்புறம். பின்புறம் பார்த்தீங்கன்னா பனை அதிலெல்லாம் நிற்கிது. அங்கே ஆளாக பீச் இருக்குது. முன்னுக்கு போனோம்னா அப்படியே முன்பக்கத்துக்கு பார்த்தோம்னா அப்படி எங்களுக்கு லைட் ஹவுஸ் தெரியுது, வெளிச்ச வீடு தெரியுது. அப்படி இது வந்து பிரிட்டிஷ் ஆக்களால் 1916ஆம் ஆண்டு கட்டியிருக்குது. கிட்டத்தட்ட 100 வருடம் பழமையானது. இப்போ 2020, 105 வருஷம் பழமையானது. அப்படியே பின்னுக்கு பார்த்தீங்கன்னா பீச் எல்லாம் கரையில எல்லாம் எழுதி இருக்குது, பேருகள் எல்லாம் எழுதி இருக்குது சுவரில். இது பின்பக்கம் பார்த்தீங்கன்னா கடற்கரை இருக்குது. கடற்கரையில் குளிக்கிற இலாக்கள் ரெண்டா இங்கே வந்து குளிக்கல, அது கல் இருக்குது நிறைய. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கசூர்னா பீச் வரும். ஒரு 3-4 கிலோமீட்டர் போகணும். நடந்தும் போகலாம், தூரம்தான். பிரதான ரோட்டை தான் பாவிக்கணும். அதே போல் இதுகள் வந்து நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்து நாங்கள் கடற்கரையில் இதே இடத்துல தான்.
வடிவான பூக்கள் எல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கடல் வாழ் தாவரம். இப்போ காஞ்சி போய் இருக்குது, ஒரு சிவப்பு கலரில் இருக்குது. பார்க்க நல்ல வடிவாக இருக்குது, நிறைய இருக்குது இங்கே. இது வெளிச்ச விட்டுண்டா பின்பக்க தோட்டம். இப்படியே போனோம்னா இதில் ஒரு கட்டுற மாதிரி இடிபடிந்த நிலையில் இருக்குது. அதை பார்க்க ஒரு ரவுண்ட் ஷேப்பில் நடுவில் ஒரு மட்டும் ஒரு கல் ஒன்று கூறாக இருந்தது இருக்குது. அது சில வேளை கப்பல்களை அல்லது போட்டுகளை கட்டுறதுக்கு பயன்படுத்தப்பட்ட கல்லாக இருந்திருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு அடையாளமாக இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த கட்டுறது பக்கத்தில் உள்ள எல்லாம் கல்லாக இருக்குது. இப்போ கல் இல்லை, எல்லாம் கல் தான். போகல உள்ள சும்மா நடந்து போகலாம், காலெல்லாம் புறாண்டி. நம்ம இங்கே நீந்துறதுக்கு ஏற்றது இல்லை. நீந்துறதுக்கானா நீங்கள் கசூர்னா பீச்சுக்கு தான் போகணும். அதுதான் கல்லே இல்லாத கடற்கரை, நல்ல சிறந்த கடற்கரை. இப்படியே பார்த்தீங்கன்னா போனோம்னா இப்போ மழை பெய்திருக்கு, எல்லாம் அடைஞ்சிருக்கு. கடற்கரையிலேருந்து எல்லாம் வந்து வெளியால் அடைஞ்சிருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பூ ஒன்று இருக்குது கடற்கரையில். வளமையாக இந்த ஒரு நாவல் கலர் மாதிரி பூ ஒன்று பூத்திருக்கிறது, நல்ல வடிவாக இருக்குது. அப்படியே போனோம்னா அதில் ஒரு தாழ இன தாவரம் ஒன்று இருக்குது. சரியான முள்ளோடு இருக்குது, சரியான பெரிய தாவரம். இப்போ நான் இந்த கையை வச்சு காட்டுறேன் பாருங்க, அப்போ தான் தெரியும் உங்களுக்கு எந்த அளவு பெருசாக இருக்குண்டு. முள் இருக்குது, வடலியல் எல்லாம் நிறைய இருக்குது இங்கே. பனை வடலியல், பனை மரங்களும் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன மரங்கள், நாவல் மரங்கள் எல்லாம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா மணல் வந்து அரிக்கப்பட்டு இருக்குது, அரிக்கப்பட்டு ஒதுங்கி இருக்குது. அதாவது கூட நீர் வந்து அரித்து ஒரு லைனாக அப்படியே அரிபட்டு இருக்குது. இது ஈச்சம் மரம். இப்போ சீசன் இல்லாததில் ஒன்றும் காய்க்கல. 3-4 ஈச்ச மரமும் நிற்கிது இது வழியே. இங்கே நிறைய பூவரசுகள் காணப்படுது. இங்கே மணல் ஏரியா தானே, மணலுக்கு நல்ல பூவரசுகள் எல்லாம் வளர்ந்து நிற்கணும். இப்போ உள்ளே நாங்கள் போக போகிறோம். உள்ளே போனால் எல்லாம் உள்ள பேர்கள் எல்லாம் நல்லா எழுதியிருக்கணும். ஒரு ஆக்களும் வந்து எழுதியிருக்கணும். அப்படியே மேலே பார்த்தோம்டா பார்த்தீங்கன்னா ஏணி இருக்குது, ஆனால் கீழே இல்லை ஏணி. அப்போ நாங்கள் மேலே போகிறது கஷ்டமான ஒரு கயிறு தான் கட்டியிருக்கணும். அப்படியே மாறி மாறி ஏறி போகலாம் மேலே.
இப்போ கயிறு தான் கட்டியிருக்கு பாருங்க. ரிஸ்க்காக இருக்கும், ஏன்னா கம்பி கூட எல்லாம் உடைஞ்சி இருக்குது. இப்போ மேலே ஏறினாலும் இப்போ ஆபத்தானது. அப்போ ஏற வேண்டாம் ஒருத்தரும். இப்போ நாங்கள் அப்படியே வெளியில் போனோம்னா வெளியிலேருந்து பார்க்க இங்கே அந்த பழைய சிறை என்று சொல்லப்பட்ட ஜெயில் கட்டணம் இருக்குது பாருங்க. அதுண்ட தோட்டம் இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கடற்கரையிலேருந்து எடுத்த முருங்கைக்கல்லை வடிவாக வெட்டி சதுரமாக வெட்டி அவங்க கட்டியிருக்கிறாங்க. அதுக்குள்ள சாந்து வந்து சுண்ணாம்பு தான் கட்டியிருக்கணும். அப்போவே எங்களுக்கு சீமெந்து தொழிற்சாலை இருந்தது தானே, அப்போ கட்டியிருப்பினோம். இது பின்னால் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு இங்கெல்லாம் சீமெந்தாலையும் கட்டியிருக்குது. பின்னால் ரிப்பேர் பண்ணியிருப்பினோம். இப்படியே பின்னால் ஒரு வாசல் இருக்குது. இது வந்து பின்பக்கம், அதாவது முன்பக்கம் இல்லை பின்பக்கம் கடற்கரையிலிருந்து நாங்கள் எடுக்கிறோம் இந்த வியூ. நன்றி, வணக்கம்.